தலைமை கழகம் அறிவித்ததை ஏற்று இருபத்தி ஏழே நாட்களில் நூறு நிகழ்ச்சிகளை மாநகர கழகத்தின் சார்பில் மாநகர செயலாளர் சுப்பிரமணியம் அவருடைய முயற்சியில் வெற்றிகரமாக நடைபெற்று அந்த நிகழ்ச்சிகளை நடத்திய பகுதி செயலாளர்கள் அணிகளை சார்ந்த நிர்வாகிகள் வட்டக்கழக செயலாளர்கள் ஆகியோரை கௌரவிக்க வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் நம் மாநகர திமுக சார்பில் விழா ஏற்பாடு செய்யப்பட்டு அது குறிப்பாக நெல்லை சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஏறத்தாழ இருபத்தி மூன்றாயிரம் ஓட்டு வித்தியாசத்தினுடைய தோல்வியடைந்த தொகுதியில் நாடாளுமன்ற தேர்தலில் கூடுதலாக பத்தொன்பதாயிரம் பெற்று ஏறத்தாழ நாற்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் சென்ற சட்டமன்ற தேர்தலை விட கூடுதலாக பெற்றுக் கொடுத்த மாநகரத்தினுடைய தோழர்களை ஊக்குவிக்கும் எண்ணமாக ஒரு பாராட்டு விழாவை நடத்தி அதில் தலைமை கழகத்தின் சார்பாக என்னை கலந்து கொள்ள வேண்டும் என்று மாவட்ட செயலாளர் கேட்டுக்கொண்டதற்கு என்னங்க நான் வருகை தந்து பரிசுகளையும் அவர்களை கௌரவிக்கின்ற வகையில் கேடயங்களும் அதே போல ஷீல்டுகளும் வழங்கி தொண்டர்களை ஊக்குவிக்கின்ற வகையில் இன்றைக்கு ஒரு மகத்தான விழாவை நடத்தியிருக்கிறார்கள்

எடப்பாடிக்கு வைத்திருச்சு அவருக்கு இன்னைக்கு நெருக்கடி அவர் கூட இருந்தவங்கலாம் இருப்பாங்களான்ற சந்தேகம் வந்துருச்சு அதனால அவருக்கு என்ன சொல்றதுன்னு தெரியாம பேசிக்கொண்டிருக்கிறார் தளபதி அவர்கள் மிக உடல்நலத்தோடு சிறப்பாக இருப்பதை நீங்க எல்லாம் ஊடகங்கள பாக்குறீங்க ப்ரெஸ்ல வருது விளக்கு வாங்கிட முடியல உங்களையமா இந்தியா பூரா உலகம் பூரா இருக்கிற பத்திரிகையாள விலைக்கு வாங்கிட முடியுமான்னு எதையும் மூடி மழைக்கிற பழக்கம் திமுகவிட கிடையாது

இவர் விட்டு மொத்தத்தையும் கஜானாவை காலி போயிட்டு போனா ஒரு நாற்பது கோடி ரூபாயில ஒரு ஏசியாவே பாராட்டுகிற அளவுக்கு ஒரு ஸ்போர்ட்ஸ் நடத்தி இந்தியா உலகம் பூரா பாராட்டுக்குது ஆசியாவிலே முதல் முறையாக தமிழ்நாட்டில் நடத்தி அந்த பெருமை தமிழ்நாட்டுக்கு செய்து கொடுங்கள் இவங்க ஆட்சியில் செய்ய முடியல அதனால வைக்கல் சிங் காரணமாக பேச செய்வாங்க பத்து பதினாறுக்குள்ள பத்து ரூபா பார்த்து மலடி என்ன சொல்லுவா அந்த கிமுக கூட்டணி நீடிக்குமா சார் அதற்கான வாய்ப்புகள் இருக்க நீடிக்கும் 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 உறுதியா நீடிக்கலாம் யாருக்கும் எந்த சந்தேகம்